வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 634 107, second trial number 357 261. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 7/9/2025. இன்றைக்கி result 339 851. 851க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டு பொறுத்தவரை நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் 5ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். போர்டு மரம தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகும்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் 85 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் வின் பண்ணிப்பீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைக்கும் பாருங்கள், 3 டிஜிட் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நமக்கு ஏதோ ஒரு நம்பரில் தான் போயிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ தொடர்ந்து நமக்கு இதே தான் போயிட்டுருக்கு. ஸோ 851 தான் இன்றைக்கி result. நம்ம 850 கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ், ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான். நம்ம சி போர்டில் வந்து பார்த்தோன்னா 1ஆம் நம்பர் வந்துருக்கு. நம்ம சைபர் கொடுத்துட்டோம். சி போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. நம்ம ஏபி வந்து சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டு மட்டும் கொஞ்சம் சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா வெற்றியோட விளிம்பு வரை நம்ம வந்துடுறோம். அந்த ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போகுது. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி தான் கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். 851 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சி போர்டில் வந்து 8ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம். ஆனால் வந்தது ஏ போர்டு. போர்டு மாறி உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 851 ரிசல்ட்டுக்கு நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி எடுத்தீங்கன்னா 85 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக நீங்கள் ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை my target இது தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் 85 அப்படிங்கிற ஒரு ஏபி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு செட்டு அழகாக நீங்கள் ஏபி வின் பண்ணியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 8 அல்லது 3க்கு தான் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் அழகாக நம்ம உள்ளே வந்திருக்கு. சூப்பராக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வந்து 8 3 நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. 851 ரிசல்ட்டுக்கு 8ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் 5 சைபர் தான் எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி 851 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. 5ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு தில்லுக்கு துட்டா போர்டு மாறாமல் பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ் நண்பர்களே. இன்றைக்கி எல்லாருமே 3 டிஜிட் அடித்து தூக்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து ஏகப்பட்ட வின்னிங் இதில் போயிட்டுருக்கு. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ இன்றைக்கி result பாருங்கள், 851 தான் இன்றைக்கி result. நம்ம பாருங்கள் 850 கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள் 850. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் கொடுத்துட்டோம். ஆனால் வந்தது 1ஆம் நம்பர். நம்ம ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம வந்து சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி எல்லாருமே 3 டிஜிட் அடிச்சிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம கையை விட்டு போயிடுச்சு நண்பர்களே. ஸோ ஓகே நண்பர்களே, இது ஒன்று தான் ஒரு வருத்தம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு கிடச்சிருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். நான் வந்து சைபர் தான் வரும்னு வச்சுட்டேன், ஆனால் வந்தது 1ஆம் நம்பர் வந்துருச்சு. ஓகே நண்பர்களே, நம்மளும் நல்ல முயற்சி போட்டோம். இந்த கிட்ட கிட்ட வந்துடுறோம். ஆனால் 3 டிஜிட் அடிக்க முடியாமல் போகுது. ஜஸ்ட் மிஸ்லேயே தான் போகுது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 8/9/2025 பாக்கியத்தாரா ட்ரா நம்பர் 19க்கு உண்டான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 6 வந்து 22 நாள், 3 வந்து 25 நாள், 1 வந்து 11 நாள், 9 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 6 அல்லது அதுக்கு பவர் 1ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 9 வந்து 27 நாள், சைபர் வந்து 23 நாள், 4 வந்து 19 நாள், 7 வந்து 18 நாள், 8 வந்து 11 நாள் ஆகுது. பி போர்டை பொறுத்தவரையும் ஒரு 7 அல்லது ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் 6 வந்து 18 நாள், 7 வந்து 16 நாள், 8 வந்து 19 நாள், 4 வந்து 11 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 8 அல்லது 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 83, 86, 81, 18, 38, 36, 31, 13, 68, 63, 61, 16, 67, 76 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ள ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகாதாங்க தான் பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டில் 86, 68, 81, 18, 36, 63, 31, 13 கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் திரும்ப வந்து பார்த்தோன்னா ஒரு 8ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதுக்கு பவர் 3ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8 3 தான் இன்றைக்கும் வந்து திரும்ப நமக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க. ஒரு முதல் நாள் அடித்த ரிசல்ட்லேருந்து ஒவ்வொரு நம்பர் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஆல் போர்டை பொறுத்தவரை 8 3 ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் 8 இருக்குதா 3 இருக்குதான்னு சொல்லி பாருங்கள். இருந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு 6 அல்லது திரும்ப 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடித்த நம்பர் அடித்தா 1 இல்லைன்னா அதுக்கு பவர் 6 வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. நான் பிசிலே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டா பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் 6 1 நான் பிசி பெஸ்ட் போர்டில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துடலாம். 783, 186, 781, 718, 738, 736, 731, 713, 768, 763, 761, 716, 167, 176ன்னு எடுத்துக்கிறோம். இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.